ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு மட்டும் ராஜ அதிர்ஷ்டம் அடித்துள்ளது. என்னை நம்பி நீ இதை முழுமையாக கேள். அதிர்ஷ்டம் எப்படியெல்லாம் வேலை பார்க்கும் என்பதை நான் உனக்கு உன் வாழ்க்கையில் நிரூபித்து காட்டுகின்றேன். என் மீது சந்தேகம் கொள்ளாதே. வாழ்க்கை இருள் சூழ்ந்து கிடப்பதாக நினைக்கின்றாயா? அந்த இருளிலிருந்து மாபெரும் வெளிச்சத்தை உன் அப்பா நான் தரப்போகின்றேன். கல்லாக இருந்த நீ இனி வைரமாக மின்ன போகின்றாய். கல்லென உன்னை தூக்கி எறிந்தவர்கள் எல்லாம் உன்னை பார்க்க வரப்போகின்றார்கள், உன்னை தேடி வரப்போகின்றார்கள். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றேன். ராஜயோகம் உனக்கு வந்துவிட்டது. உலகில் இருள் சூழ்ந்தாலும் உன் வாழ்வில் இனி எப்பொழுதும் ஒளி இருக்கும். என் அருள் உன் வாழ்வில் ஞான ஒளியாக இருக்கும். கடந்த ஒரு மாதத்தில் உனக்கு நேரவிருந்த சிக்கல்கள் மற்றும் விபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றி வந்துள்ளேன். அதே நேரம் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதற்காக நீ கவனக்குறைவாக எதுவும் செய்யக்கூடாது தங்கமே. அதே நேரம் எதுவும் நேர்ந்து விடுமோ என்ற எதிர்மறை எண்ணத்துடன் விழிப்புடன் நித்தனமாக இருந்தால் போதும். முருகன் அருளால் வேல் ஞானமாய் என்னோடு இருந்து உன்னை பத்திரமாக பாதுகாப்பேன். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் அத்தனையும் முழுமை மனதாக பிரார்த்தனை செய். உனக்கு எதையெல்லாம் தேவை என்று என்னிடம் கேட்கின்றாயோ அதையெல்லாம் நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய மாற்றத்தை அனுபவிக்கப் போகின்றாய். மகிழ்ச்சியான பாதையில் பயணம் செய்ய போகின்றாய். வழி தடுமாறுகின்றோமோ என்ற பயம் சில விஷயங்களில் உனக்கு தோன்றுகின்றது. உன்னுடைய எண்ணங்களில் நான் தோன்றி உனக்கு நேர் வழி எது என்பதை நான் காட்டுகின்றேன். நீ தயங்காமல் அதை செய். ஒவ்வொரு விடியலும் இனி உன் விடியலாக மாறப்போகின்றது. என்னிடம் நீ நேற்று மனம் விட்டு உருக்கமாக ஒரு வேண்டுதலை சொன்னாயல்லவா? நீ சொன்ன வேண்டிய அந்த வேண்டுதலை நான் பொறுமையோடு கேட்டேன். உன்னுடைய பிரச்சனைகளை நீ என்னிடம் கூறினாய். அதற்கான நியாயத்தை நான் உணர்ந்தேன். உன்னுடைய கவலைகள் மிகைப்பட்டு விட்டதாக நீ கருதுகின்றாய். இல்லை தங்கமே, அத்துணை கவலைகளையும் நான் குறைத்து காட்டப் போகின்றேன். உன் பிரச்சனையை நான் விரைவில் சரி செய்து காட்டப் போகின்றேன். உனக்கு சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் அத்தனை அடிகளிலும் வெற்றி பெற்று ராஜ வாழ்வு வாழப் போகின்றாய்.
தூக்கி எறிந்தவர்கள் அனைத்தும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் மாபெரும் முன்னேற்றத்தை அடையப் போகின்றாய். கடனில்லா வாழ்வு என வாழப்போகின்றாய். அனைத்து ராஜயோகங்களும் உன் வாழ்க்கையில் நிகழப்போகின்றது. வருவதை வரவேற்க தயாராக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.